திருச்சிற்றம்பலம். ஆடும் பரிவேல் அணிசேவல் எனப் பாடும் பணியே பணியாயருள்வாய் தேடும் கயமாமுகனைச் செருவில் சாடும் தனியானை சகோதரனே யாமோதிய கல்வியும் எம் அறிவும் தாமே பெறவேலவர் தந்ததனால் புமேல் மயல் போயரமை புணர்வீர் நாமேல் நடவீர் நடவீர் இனியே. திருவடியும் தண்டையும் சிலம்பும் சிலம்போடுருவப் பொறுபடி வேலும் கடம்பும் தடம்பு எம்மாறி இரண்டும் மறுபடிவான வதனங்கள் ஆறும் மலர்க்கண்களும் குருவடிவாய் வந்து என் உள்ளம் குளிர குதி கொண்டவே. திருச்சிற்றம்பலம். தென்னாருடைய சிவனே போற்றி, என் நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, ஏகம்பத்துறை எந்தாய் போற்றி, பாகம் பெண்ணுரு ஆனாய் போற்றி, குவளை கண்ணி கூரன் காண்க வழும்தான் உடனே காண்க. இந்த அருட்குருநாதர் பொன்னார் திருவடி போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம். Aanmiga Arul நேயர்களுக்கு வணக்கம். மார்கழி மகத்துவம் என்கின்ற தொடர் சிந்தனையிலே இன்றைய தினம் மணிவாசக பெருமான் திருவாய் மலர்ந்தருளிய திரு அம்பாவை என்கின்ற பதிகத்திலே ஏழாவது பாடலை சிந்திப்பதற்கு நமக்கு குருவருள் வாய்த்துள்ளது. இறைவனை வழிபாடு செய்கின்றோம். அவனை வழிபாடு செய்வதற்கு நமக்கு மிக முக்கியமான தேவை அவனுடைய உருவம். இந்த உருவ வழிபாட்டை நமக்கு காட்டுவதுதான் இந்த திரு அம்பாவை என்கின்ற பகுதி. அண்ணே இவையும் சிலவோ பல அமரர் உன்னற்கும் அறியான் ஒருவன் இரும் சீரான் சின்னங்கள் கேட்ப சிவனென்றே வாய் திறப்பாய் தென்னா என்னா முன்னம் தீசேர் மெழுகொப்பாய் என்னானே என்னரையன் இன்னமுதென்று எல்லோமும் சொன்னோம் கேள் வெவ்வேறாய் இன்னும் துயிலெதியோ வண்ணெஞ்சப் பேதையர் போல் வாளா கிடத்தியால் என்னே துயிலின் பரிசேலோர் எம்பாவாய் என்பது பாடல். இறைவன் எப்படிப்பட்டவன் என்றால் இவையும் சிலவோ பல அமரர் உண்ணற்கும் அறியான். அமரர்களால் அவன் உண்ணுவதற்கு ஊழ்குவதற்கு அரியவனா விளங்குகின்றான். அமரர்கள் என்றால் தேவர்கள். தேவர்களுக்கு அவன் அரியவனா விளங்குகின்றான். அவன் ஒருவன், அவன்தான் ஒருவன். இரும் சீரான், அவன் அடியார்களை ஆட்கொள்ளும் பொருட்டு மாடச்சட்டை தாங்கி எழுந்தருளுகின்றான். சின்னங்கள் கேட்ப சிவனென்றே வாய் திறப்பாய். இந்த சின்னங்கள் கேட்ப அப்படின்னா, சின்னங்கள் அப்படின்றது, சின்னம்ன்றது நம்ம என்ன நினச்சிப்போம், ஏதோ ஒரு கட்சி இல்லைன்னா ஏதோ ஒரு கூட்டம் அப்படின்னா அவங்க சின்னம் வச்சுருப்பாங்க. சின்னம்ன்றது பார்க்கறது தானே அப்படின்னா, சின்னம் என்பது வாத்தியங்களை குறித்து, ஒலி எழுப்புதலை குறித்து. இந்த சின்னங்கள் கேட்ப என்பது எதை குறிக்கும் அப்படின்னா, வாத்தியங்கள்லேருந்து வர்றது தான் கேட்க முடியும், ஒலியை தான் கேட்க முடியும். இங்கே கேட்பேன்னு பயன்படுத்துகிறார் மணிவாசகர். சின்னங்கள் கேட்பனா சின்னங்கள்ன்றது வாத்தியத்தை மட்டும்தான் இங்கே சின்னங்கள்னு குறிப்பிடுறாரா அப்படின்னா, கேட்பேன்னு போடுறதுனால சில உரையாசிரியர்கள் என்ன போட்டுருவாங்க, சின்னங்கள் கேட்ப என்றால் வாத்தியங்களை எல்லாம் ஒலியை எல்லாம் கேட்ப என்று அப்படி அமைச்சிடுறாங்க. ஆனால் உண்மையிலே அப்படி இல்லை. சின்னங்கள் கேட்ப என்பதற்கு பொருள் என்னன்னா, இறைவன் எப்படிப்பட்டவன் என்றால் அவன் தோடுடைய செவியன், அவன் விடை ஏறி, அவன் தூவன் மதிசூடி, காடுடைய சுடலை பொடி பூசி என் உள்ளம் கவர் கள்வன். உருவமே இல்லாத பெருமானை ஞானசம்பந்த பெருமான் நமக்கு அடையாளப்படுத்தும் பொருட்டு உருவமாக அவனுடைய சின்னங்களை சொல்லி நமக்கு அவனை உருவகப்படுத்தி காட்டுகின்றார் மணிவாசக ஞானசம்பந்த பெருமான். விடையேறி ஓர் தூவன் மதிசூடி காடுடைய சுடலை பொடி பூசி என் உள்ளம் கவர் கள்வன் ஏடுடைய மலரால் முனைநாள் பணிந்தேத்தருள் செய்த பீடுடைய பிரமாபுரம் மேவிய பெம்மான் இவன் அன்றே என்று சுட்டி அறியப்பட முடியாத இறைவனை சுட்டும் ஒரு பொருளாக காட்டுகின்றார் நம்முடைய ஞானசம்பந்த பெருமான். எப்படி சுட்டி காட்டுகின்றார்? அவனுடைய சின்னங்களை சொல்லி சுட்டி காட்டுகின்றார். சின்னங்கள் என்றால் உருத்திராக்கம் அணிதல், பெருமான் திருநீர் அணிந்திருக்கின்றான், பெருமான் கையிலே சூலம் ஏந்திருக்கின்றான், பெருமான் பிறையை அணிந்திருக்கின்றான், இதெல்லாம் சின்னங்கள். இப்படி அணிந்திருக்கின்றான், சூடியிருக்கின்றான், அவன் மேலே கொண்டிருக்கின்றான் என்பதெல்லாம் ஒருவர் சொல்லுகின்றார்கள். அப்படி சொல்வதையெல்லாம் காதார கேட்கின்றோம். அப்படி பிறர் பெருமானை வாழ்த்தி அவனை ஏத்துகின்ற சொற்களையெல்லாம் கேட்கும் பொழுது சிவனென்றே வாய் திறப்பாய். சொல்லுவோம்ல, ஏதாவது பாடல் சொல்லிட்டே இருக்காங்க, ரொம்ப அருமையான உருக்கமான பாடல். அந்த பாடல் நமக்கு கேட்கும்போது சிவசிவா சிவசிவா அப்படின்னும், சிவசிவா சிவசிவான்னும், என்ன அருமையாக இருந்ததுங்க அது சொல்லும்போது. அதை அந்த தொடர் அப்படியே கையாளுறான். சின்னங்கள் கேட்ப சிவனென்றே வாய் திறப்பாய். சிவன்னு சொன்னியே, ஒரு செய்தியை சொல்லும் பொழுது அவருடைய சின்னங்களுடைய செய்திகளெல்லாம் சொல்லும் பொழுது சிவபெருமா சிவனே சிவனே என்று உருகினாயே. அப்படி அது மட்டுமல்ல, மேலும் ஒரு அதை சொல்லிட்டு சிவசிவன்னு சொல்லிட்டு அடியார்களெல்லாம் அங்கே என்ன சொல்ல போகிறாங்களா, எப்பொழுதுமே ஒரு நிகழ்வு நடக்குதுன்னு வச்சுப்போம், நம்ம சைவ நிகழ்வுகள்லாம் நடக்குதுன்னா தென்னாருடைய சிவனே போற்றி எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, இது ஒரு மகுடம். இது ஏகம்பத்துறை எந்த இதெல்லாம் மகுடமாக சொல்லப்படுவது. இந்த தென்னாருடைய சிவனையை போற்றிய அங்கே அடியார்கள் சொல்ல முற்படுகின்றார்கள். தென்னாருடைய சிவனையை போற்றின்னு சொல்வதற்கு ஆரம்பிக்கும் போது எப்படி தொடங்கணும்? தென்னான்னு ஆரம்பிக்கணும். அவள் என்ன ஆயிட்டாலும் அந்த தொடர மகுடத்தை சொல்லும் பொழுதே நம்ம பாடிக்கிட்டே இருக்காங்க, திடீர்னு தென்னாருடைய சிவனை போற்றி சொல்கிறாங்கன்னா எல்லாரும் சேர்ந்து சொல்லுவாங்க. உடனாக எல்லோரையும் ஒன்றிணைப்பதாக அமைவதாக அந்த மகுடங்கள். அது மகுடங்கள் எல்லாரும் சேர்ந்து சொல்லணும்னு சொல்கிறதுக்காக அமைச்சிருப்பாங்க. அந்த மகுடத்தை சொல்ல போகும்போதே அவள் என்ன ஆயிரம் உருகிறாளா அவ. அதுக்கு மணிவாசகர் சொல்கிறாரு, தென்னா என்னா முன்னம் தீசேர் மெழுகுப்பாய். அவள் எப்படி ஆயிராளாம், உருகிறாளாம், உருகி போயிடுறாளாம். தென்னான்னு சொல், தென்னாருடைய சிவனையை போற்றியில தென்னான்ற சொல்ல தொடங்கும் பொழுதே உருகிட்டாளாம் அவ. அப்போ மீதி இருக்கிற வார்த்தைகள்லாம் முடிக்கிறதுக்கு முன்னாடி என்ன ஆகிட்டாளாம், உருகியே போயிட்டாளாம். எப்படி உருகி போயிட்டான்றதுக்கு ஒரு உதாரணம் சொல்றாரு, தீசேர் மெழுகு வைப்பாய். இப்போது மெழுகு இருக்குது, தீ இருக்குது, மெழுகு உருகணும்னா தீயில போடணும்னு அவசியம் இல்லை, நெருப்புக்குள்ளே மெழுக போடணுன்ற அவசியம் கிடையாது. மெழுகு அங்கே தூரத்தில் இருக்கும் பொழுது இங்கே தீ தன்னுடைய அனலை வெளிப்படுத்தி நிற்குமே ஆனால் அதிலே மெழுகு உருகிவிடும். அப்படி இறைவனை நாம் சென்று காண்பது என்பது ஒன்று, அவனை மிக நெருக்கத்தில் சென்று அடைவது என்பது ஒன்று. அவன் புகழ் நாமங்களை கேட்கும் பொழுது உள்ளம் உருகுதல் என்பது மிக முக்கியமானது. தென்னா என்னா முன்னம் தீசேர் மெழுகு ஒப்பாய் என்னானை என்னரையன் இன் அமுது என்று எல்லோமும் சொன்னோம் கேள். நான் என்னென்னலாம் சொன்னேன் தெரியுமா? அவன் எனக்கு உரிமை பொருளாக விளங்குபவன். என்னானை என் அரையன், என் அரையன் என்றால் எனக்கு அன்பை பொழிபவனாக விளங்குபவன். எனக்கு உரிமை பொருள், எனக்கு அன்பை பொழிகின்ற பொருள், எனக்கு அமுதமாக விளங்கு இன் அமுது. இன் அமுது என்றால் தனக்கு இனிப்புடையவனாக விளங்குதல். உரிமை பொருளாகவும் தனக்கு அன்பை செலுத்துகின்ற பொருளாகவும் தனக்கு இன்பம் பயக்கின்ற பொருளாகவும் பெருமான் விளங்குகின்றான் என்பதையெல்லாம் நாங்கள் சொல்லிக்கொண்டு இருக்கின்றோம். நாங்கள் சொல்லிக்கொண்டு இருந்தும் கூட இன்னமும் எத்தனையோ சொல்லிக் கொண்டிருக்கின்றோம். ஆனால் நீ இன்னமும் உறங்கிக் கொண்டிருக்கின்றாயே. என்னானை என்னரையன் இன்னமுது, இது எல்லாமே முக்கியம். என்னானை என்றால் எனக்கு உரிமை பொருளாக விளங்குகின்றவன், என் அரையன் என்றால் எனக்கு அன்பை செலுத்துபவனாக விளங்குபவன், எனக்கு இன் அமுதமாக விளங்குபவன். இப்போ மூன்றுமே ஒரு பொருளை குறித்தது. நமக்கு இன்பம் தருவது என்பது நமக்கு உரிமை பொருளாகவும் விளங்க வேண்டும், நமக்கு அன்புடை பொருளாகவும் விளங்க வேண்டும். அப்படி விளங்குகின்ற ஒன்று எது என்றால் அதுதான் இறைவன். என்னானை என்னரையன் இன் அமுது என்று எல்லோமும் சொன்னோம் கேள், வெவ்வேறாய் இன்னும் துயிலுதையோ. ஆனால் நாங்கள் எவ்வளவு சொல்லியும் நீ இன்னும் உன்னுடைய துயிலிலிருந்து உன்னுடைய உறக்கத்திலிருந்து எழவில்லையே. இதையெல்லாம் நீ காதில் கேட்டுக்கொண்டிருந்தும் நீ உறங்கிக் கொண்டிருக்கின்றாய். ஒருவருக்கு ஒரு பெரிய பொருளை பற்றிய செய்தி தெரியவில்லை என்றால், அவர்கள் உறங்கிக் கொண்டிருக்கின்றார்கள் என்றால் அது அவர்களுக்கு தவறாக ஆகிவிடும். ஆனால் எல்லாவற்றையும் தெரிந்தும் கூட அவன்தான் நம்மை ஆட்கொள்ள வந்திருக்கின்றான், அவன்தான் நமக்கு இன்பப் பொருளாக விளங்குகின்றான், அவனே நமக்கு இன்பம் பயப்பவனாக விளங்குகின்றான் என்பதை அறிந்தும் கூட நீ அவனை வணங்குவதற்கு எழுந்து வராமல் இன்னமும் உறங்கிக் கொண்டிருக்கின்றாயே. வன் நெஞ்ச பேதையர் போல் வாளா கிடத்தியால். வன் நெஞ்ச பேன இப்போ எப்பொழுது வன் நெஞ்சம்னா ஒரு பெரிய ஒரு துன்பமான ஒரு சூழல் நடக்குது, அது பார்த்த உடனே நம்ம என்ன ஆகணும், என்னடா இவ்வளோ பெரிய துன்பம் நடக்குதுன்னு நம்ம என்ன ஆகணும், நம்ம உள்ள உருகணும் இல்லையா? ஆனால் அப்படி நடக்கட்டும், அது வாட்ட மாதிரி பார்த்துக்கிட்டே இருந்தால் நான் உங்கள் நெஞ்சம் என்னங்க கல் நெஞ்சமாங்க. நல்ல ஒரு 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 பெரிய ஆபத்து நடந்துக்கிட்டு இருக்கு, அப்போ எல்லாரும் கண்டு அதை கண்டு அஞ்சுறாங்க, நீங்கள் அதை பார்த்துட்டு அப்படியே அமைதியாக உட்காந்துட்டு இருக்கிறீங்களேன்னு சொல்லும்போது நம்ம நெஞ்சத்தை என்ன சொல்லுவாங்க, வன் நெஞ்சம்னு சொல்லுவாங்க. நமக்கு ஒரு நல்ல விஷயம் நடக்கணும்னு தெரிஞ்சும் கூட அதை நாம் அதை செயல்படுத்துவதற்கு முற்படாமல் இருப்பது நமக்கு வன்னெஞ்சம் என்பவர்களாக நம்மை ஆக்கிவிடும். வன்னெஞ்ச பேதையர் போல் வாளா கிடத்தியால், இப்படியே தானே இருக்க போறியா, என்னே துயிலின் பரிசு, உன்னுடைய உறக்கத்தினுடைய நோக்கம்தான் என்னவோ என்பதாக இந்த பாடலில் சொல்லி பெருமானை வழிபாடு செய்ய வேண்டும். அவனை வழிபாடு செய்யும் பொழுது நாம் உருக வேண்டும், உருகி வழிபாடு செய்ய வேண்டும். அவனுடைய சின்னங்களை கேட்டு உள்ளம் உருகுதல் என்பதே இந்த பிறவியினுடைய நோக்கமாக அமைகிறது என்பதை இந்த ஏழாவது பாடலினுடைய பொருளாக அமைக்கின்றார் நம்முடைய மணிவாசக பெருமான் என்று சொல்லி இந்த ஏழாவது பாடலை தோடு நிறைவு செய்கின்றேன். நன்றி, வணக்கம்.